அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். ஈரான் மீதான தாக்குதலை அமெரிக்கா தற்காலிகமாக நிறுத்தியிருப்பதாக அறிவித்தாலும் ஈரானை தாக்குவதற்குரிய பல்வேறுபட்ட முன்னெடுப்புகளை அமெரிக்க இராணுவம் செய்து வருவது மிகப்பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் அமெரிக்கா மற்றும் மேற்குலகிற்கு அதிர்ச்சி தரும் ஒரு நடவடிக்கையை ரஷ்யாவின் துணையுடன் ஈரான் செய்து காட்டியிருக்கின்றார்கள். கிரீன்லாந்து விவகாரத்தில் அமெரிக்காவுக்கும் ஐரோப்பிய நாடுகளுக்கும் இடையிலான மோதல் முற்றத் தொடங்கியிருக்கின்றது. முற்றத் தொடங்கியிருக்கின்றது என்று சொல்வதை விட முற்றி இருக்கின்றது. இந்த நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெற்றுள்ளது என்பது குறித்த பிந்தைய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். ஈரான் மீதான தாக்குதலை தாங்கள் நிறுத்தி வைத்திருப்பதாக அமெரிக்கா வெளியே காட்டிக்கொண்டு மறுபுறத்தில் ஈரானை தாக்குவதற்கு மிகப்பெரிய முன்னெடுப்புகளை மேற்கொண்டு வருவதாக அரசியல் ஆய்வாளர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். அதாவது தாம் தாக்குதல் நடத்தவில்லை என ட்ரம்பினூடாக தெரிவிப்பதனூடாக ஈரானை திசை திருப்பிவிட்டு எதிர்பாராத நேரத்தில் ஈரான் மீது ஒரு கொடூரமான தாக்குதலை நடத்துவதற்கு அமெரிக்கா ரகசிய திட்டம் தீட்டியிருப்பதாக பல இராணுவ ஆய்வாளர்களும் தெரிவித்துள்ளார்கள். அதை உறுதி செய்வதைப் போல பாரசீக வளைகுடா மற்றும் மத்திய கிழக்கு பகுதிகளை நோக்கி அணுசக்தியால் இயங்கும் நிமிட்ஸ் வகுப்பு super carrier USS George WS கப்பலும் USS Winston கப்பல் போன்ற விமானந்தாங்கி கப்பல்கள் தற்போது பாரசீக வளைகுடாவை நோக்கி சென்று கொண்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இதில் போர் விமானங்கள், ஹெலிகாப்டர்கள் நிறுத்தி வைக்கப்பட்டு ஈரான் மீது ஒரு பரந்தளவான தாக்குதலை நடத்துவதற்கான முயற்சிகளாகவே இருக்கும் என்பதுதான் பலருடைய எதிர்வுகூறலாக இருக்கின்றது. ஒருபுறம் ஈரான் மீதான தாக்குதலை நிறுத்திவிட்டோம் என்று கூறுகின்றார்கள். மறுபுறத்தில் மத்திய கிழக்கை நோக்கியும் வளைகுடாவை நோக்கியும் குறிப்பாக அமெரிக்க விமானங்கள், போர்க்கப்பல்கள் சென்று கொண்டிருக்கின்றன. இது ஒரு முரண்பாடான விடயமாக இருக்கையில் ஈரானும் அமெரிக்காவினுடைய பேச்சுக்களில் நம்பிக்கையின்றி இந்த முறை மிகப்பெரிய அளவில் இராணுவம் உச்சபட்ச உசார் நிலையில் வைக்கப்பட்டிருப்பதான செய்திகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து ஈரான் ஒரு அதிரடியான சம்பவத்தை செய்திருக்கின்றார்கள். ஏற்கனவே பல வகையான பாலிஸ்டிக் கேபசோனிக் ஏவுகணைகளை ஈரான் வெற்றிகரமாக பரிசோதனை செய்திருக்கின்றார்கள். பல ஈரானின் ஏவுகணை களஞ்சியத்தில் அபாயகரமான பேரழிவை ஏற்படுத்தக்கூடிய ஏவுகணைகள் களஞ்சியப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் முதல் முறையாக ஈரான் தன்னுடைய கண்டம் விட்டு கண்டம் பாயும் ICBM ஏவுகணைகளை நடத்தி அதை வெற்றிகரமாக நடத்தியிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. ரஷ்யாவின் துணையுடன் ஈரான் தனது முதல் கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகளை நடத்தியுள்ளதாகவும் இந்த ஏவுகணை சைபீரியாவை நோக்கி ஏவப்பட்டதாக கூறப்படுகின்றது. இந்த ஏவுகணை சோதனை 100க்கு 100% வெற்றிகரமான ஒரு சோதனையாக அமைந்திருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன.
ஏற்கனவே வடகொரியாவினுடைய கண்டம் விட்டு கண்டம் பாயும் சோதனைகள் அதிகளவில் வைத்திருக்கும் சூழ்நிலையில், வடகொரியா குறித்து அமெரிக்காவும் மேற்குலக நாடுகளும் அச்சத்தில் இருக்கும் சூழ்நிலையில், ஈரானும் கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகளை தானே தயாரித்து வைத்திருக்கக்கூடிய நாடுகளின் பட்டியலில் தற்போது இணைந்திருக்கின்றது. எனவே இஸ்ரேலை கடந்து வேறு கண்டங்களிலும் மிக வேகமாக மிக துல்லியமாக பேரழிவை ஏற்படுத்த முடியும் என்பதை ஈரான் தங்களுடைய பரிசோதனை மூலம் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். இது நிச்சயமாக இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு நல்ல செய்தி இல்லை என்பதை தெளிவாக பார்க்கலாம். ஈரானின் ஜனாதிபதி பெசாஸ்கியான் என்ற ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார். ஈரான் விவகாரத்தில் ஒரு மென்போக்காக பேசக்கூடியவர் பெசாஸ்கியன். ஆயதுல்லா அல் கமேனியாக இருக்கலாம், அவருடைய ஆலோசகர்களும் மற்றும் ஈரான் புரட்சிகர காவலர் படையினுடைய தளபதிகள் IRGCயினுடைய என்பவர்கள் மிக கடுமையாக பேசும் பொழுது கூட, ஈரானில் மக்கள் போராட்டம் தீவிரமடைந்துள்ள போது மக்களுக்கு போராடும் உரிமை இருக்கின்றது, அவர்களுக்கு பல வசதிகளை செய்ய வேண்டி இருக்கின்றது, நாட்டில் பல சீர்திருத்தங்களை செய்ய வேண்டி இருக்கின்றது, நாட்டில் பல மாற்றங்களை பொருளாதார ரீதியில் ஏற்படுத்த வேண்டி இருக்கும் என மக்கள் போராட்டங்களை நியாயப்படுத்தி ஆரம்பம் முதலே பேசி வந்தவர் தான் இந்த ஈரான் ஜனாதிபதி பெசாஸ்கியன். அவருடைய குரல் மிகப்பெரிய அளவில் ஈரான் மக்கள் மத்தியில் எதிரொலித்திருந்தது. இந்த நிலையில் அந்த மனிதனே இன்று பதற்றமடைந்து விட்டார் என்று நினைக்கின்றோம். அவர் கூறுகின்றார், அமைதியான போராட்டம் என்பது மக்களின் உரிமை. ஆனால் இது அமைதியாக போராடி ஈரானின் பொருளாதாரத்தையோ அல்லது சமூக மாற்றத்தையோ அபிவிருத்தியையோ கோரக்கூடிய போராட்டம் இல்லை என்பதை இங்கு நடக்கும் நிகழ்வுகள் தெளிவுபடுத்தி இருக்கின்றன. பள்ளிவாசல்களையும் குர்ஆனையும் ஒருபோதும் முஸ்லீம் மக்கள் எரிக்க மாட்டார்கள். எரிப்பதற்கு எந்த ஒரு முஸ்லீமும் குர்ஆன் புனித நூலை எரிப்பதற்கோ பள்ளிவாசல்களை எரிப்பதற்கோ முன்வருவதில்லை, செய்வதும் இல்லை. எனவே இது வாஷிங்டன் திட்டத்தின் ஒரு பகுதி என்பது தெளிவுபடுத்தப்பட்டிருக்கின்றது. திட்டமிட்டு எவ்வாறு காசாவிலும் லெபனானிலும் இஸ்ரேல் பள்ளிவாசல்களை இலக்கு வைத்து குண்டு வைத்து தகர்க்கின்றார்களோ அதே போன்று இது இஸ்ரேல் அமெரிக்க வாஷிங்டனின் திட்டத்தின் ஒரு பகுதி என்பது தெள்ள தெளிவாக தெரிகின்றது. இதன் பின்னால் யார் இருக்கின்றார்கள் என்பதை தற்போது ஈரான் மக்கள் மட்டுமல்ல உலக மக்களும் உணர்ந்திருக்கின்றார்கள், அறிந்திருக்கின்றார்கள். எனவே ஈரான் மீதான போராட்டங்கள் திணிக்கப்பட்டவை, பின்புலத்திலிருந்து இயக்கப்படுபவை என்பவை தற்போது பெசஸ்கியன் அவர்கள் உறுதிப்படுத்தி இருக்கின்றார். ஈரான் ஜனாதிபதியினுடைய இந்த கருத்துக்கள் அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய அளவில் இந்த போராட்டத்தில் தொடர்பிருப்பதையும் பல ஆதாரங்கள் எங்களுடைய உளவுத்துறையால் கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதையும் அவர் உறுதிப்படுத்தி இருக்கின்றார். பெசாஸ்கியானுடைய அறிவிப்பு இவ்வாறு இருக்க, ஈரான் கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகளின் பரிசோதனைகள் வெற்றியடைந்திருக்கும் சூழ்நிலையில் இன்று திடீரென மேற்கு ஈராக்கில் அமைந்திருக்கக்கூடிய அமெரிக்க தலைமையிலான படைகளை நிறுத்திய அயன் அல் ஆசாத் விமானப்படை தளம். இது ஈரான் ஈராக் எல்லைக்கு மிக அருகாமையில் அமைந்திருக்கக்கூடிய, ஈராக்கில் இருந்தாலும் ஈரான் எல்லைக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய அயன் அல் ஆசாத் விமானப்படை தளம். ஒருவேளை அமெரிக்கா ஈரான் மீது தாக்குதல் நடத்தினால் ஈரான் உடனடியாக தாக்கக்கூடிய இலக்குகளில் இந்த ஈராக்கில் இருக்கக்கூடிய ஐன் அல் ஆசாத் விமானப்படை தளமும் மிக முக்கியமானது. நீண்ட பல வருடங்களாக அமெரிக்க இராணுவத்தின் மிக முக்கியமான ஒரு படைத்தளமாக ஈராக்கிலிருந்து அமெரிக்கா தாக்குதல்களை நடத்துவதாக இருக்கலாம். ஈராக்கிலிருந்து தன்னுடைய விமானங்களை ஏவி சிரியா மீதும் ஈராக் போராளிகள் மீதும் ஈரான் மீது கூட தாக்குதலை நடத்துவதற்கு இந்த ஐன் அல் ஆசாத் விமானப்படை தளம் அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய அளவில் உதவி வந்த தளம். இந்த நிலையில் அமெரிக்க விமானப்படை தளம் முற்றாக காலி செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த இடம் இன்று ஈராக் இராணுவத்தினரின் கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. அமெரிக்க படைகள் விலகிய உடனேயே அந்த விமானப்படை தளத்தையும் அங்கிருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளையும் ஈராக்கினுடைய இராணுவம் விமானப்படை பொறுப்பேற்றுக் கொண்டிருப்பதை காட்டக்கூடிய காணொளிகள் வெளியாக இருக்கின்றன. ஏற்கனவே அமெரிக்க எதிர்ப்பாளர்கள் ஈராக் மண்ணில் அமெரிக்கா இருப்பது உசிதமல்ல, அவர்கள் வெளியேற வேண்டும், அவர்கள் இருப்பதனால் தான் இங்கு பிரச்சனை. ஏனெனில் அந்த அமெரிக்க தளங்களை குறிவைத்து பல இயக்கங்கள் தாக்குதலை நடத்துகின்றார்கள் பல முனைகளில். இதனால் ஈராக்கிலும் அந்த ஏவுகணைகள் ட்ரோன்கள் விழுவதற்குரிய வாய்ப்புகள் அதிகம். அதைவிட ஈராக்கில் அமெரிக்க படைகளினுடைய நிலைகள் எங்களுக்கு பாதுகாப்பை கொடுக்காது, ஆபத்தை ஏற்படுத்தும் என்ற மனநிலை ஈராக் மக்கள் மத்தியில் மேலோங்கி இருக்கின்றது. கடந்த தேர்தலிலும் அது எதிரொலித்திருந்தது. இந்த நிலையில்தான் ஈராக்கிலிருந்து அமெரிக்க படைகள் வெளியேற வேண்டும் என்று அந்த அரசு தொடர்ச்சியாக வலியுறுத்தி வந்த சூழ்நிலையில் தற்போது ஐன் அல் ஆசாத் விமானப்படை தளத்திலிருந்து அமெரிக்க படைகள் முற்றாக வெளியேறி இருக்கின்றார்கள். அந்த பகுதி அமெரிக்க ஆக்கிரமிப்பிலிருந்து தற்போது ஈராக்கின் வசம் வந்திருப்பதை தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து கிரீன்லாந்து விவகாரம் தற்போது மிகப்பெரிய அளவில் பதற்றம் மிக்க ஒரு விடயமாக மாறியிருக்கின்றது. கிரீன்லாந்தை எப்படியாவது ஆக்கிரமித்தே தீருவேன் என ட்ரம்ப் கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்றார். ஏனெனில் விலை கொடுத்து வாங்குவதற்கு ட்ரம்ப் மிகப்பெரிய அளவில் முயற்சி செய்தார். கிரீன்லாந்து மக்கள் ஒவ்வொருவருக்கும் நான் பெருந்தொகை டாலரை கொடுப்பேன் என தனித்தனி ஒவ்வொரு மக்களையும் விலை பேசி பார்த்தால் இரண்டுமே எடுபடவில்லை. கிரீன்லாந்தினுடைய தற்போதைய அரசும் அமெரிக்காவுடன் இணைவதை ஏற்றுக்கொள்ளவில்லை, கிரீன்லாந்து மக்களும் ஏற்றுக்கொள்ளவில்லை, கிரீன்லாந்தை தற்போது ஆட்சி செய்யக்கூடிய டென்மார்க்கும் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒட்டுமொத்த ஐரோப்பிய ஒன்றியமும் இந்த விடயத்தில் அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய எதிராகத்தான் இருக்கின்றார்கள். எந்த ஒரு ஐரோப்பிய நாடும் கிரீன்லாந்தை அமெரிக்காவுடன் இணைப்பதற்கு ஆக்கிரமிப்பதற்கு ஏற்றுக்கொள்ளவில்லை. இதன் காரணமாக பல ஐரோப்பிய நாடுகள் தங்களுடைய எதிர்ப்பை வெளிப்படையாக தெரிவித்த சூழ்நிலையில் நேற்றைய தினம் டென்மார்க் மற்றும் பல ஐரோப்பிய நாடுகளை சேர்ந்த இராணுவத்தினர் கிரீன்லாந்தில் குறிப்பாக முகாமிட்டு அங்கு விமானங்களில் சென்று களமிறங்கி இருக்கின்றார்கள். அதாவது கிரீன்லாந்து மீது அமெரிக்கா ஒரு சாத்தியமான படை நடவடிக்கை எடுத்தால் அதை தடுப்பதற்காக அல்லது அமெரிக்க படைகளை எதிர்கொள்வதற்காக முதல் முறையாக அமெரிக்க படைகளுக்கு எதிராக நேட்டோ என்று சொல்ல முடியாது, நேட்டோவில் அமெரிக்காவும் இருக்கின்றது, ஐரோப்பிய நாடுகளின் படைகள் ஒன்றிணைகின்றார்கள். ஜெர்மன் படைகள், பிரான்சினுடைய படைகள், டென்மார்க்கினுடைய படைகள், நெதர்லாந்தினுடைய படைகள் என ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் தங்கள் படைகளை அவசரமாக கிரீன்லாந்துக்கு அனுப்பியிருக்கின்றார்கள். முதல் தடவையாக அமெரிக்காவை எதிர்த்து ஐரோப்பிய நாடுகள் இணைந்திருக்கின்றார்கள். படைகளை குவிக்கின்றார்கள், இராணுவ பயிற்சி செய்கின்றார்கள், ஆக்ரோஷமான கருத்துக்களை வெளியிடுகின்றார்கள். ஆனால் ஒரு போர் என்று வந்தால் அமெரிக்காவை நேருக்கு நேர் வீரத்துடன் எதிர்த்து நிற்பார்களா என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. அந்த அளவுக்கு அமெரிக்காவை எதிர்த்து நிற்கக்கூடிய முதுகெலும்பு இந்த ஐரோப்பிய நாடுகளுக்கு இருக்கின்றதா என்றால் அதுவும் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. பல தடவை அமெரிக்காவை எதிர்ப்பதை போல் எதிர்ப்பார்கள், பின்பு ட்ரம்பினுடைய அச்சுறுத்தல்களின் பின்னர் அமெரிக்காவிடம் மண்டியிட்டு விடுவார்கள். ஆனால் இம்முறை நிலைமை வேறு விதமாக செல்லுமா என்பதுதான் மிகப்பெரிய கேள்வி. உக்ரைன் விவகாரத்தில் ஏற்கனவே அமெரிக்காவுடைய நடவடிக்கைகள் தொடர்பில் ஐரோப்பிய ஒன்றியத்திற்குள் பிளவு ஏற்பட்டிருக்கின்றது. அமெரிக்கா உக்ரைனை கைவிட்டு விட்டதாகவும் ரஷ்யாவுக்கு சார்பாக நடப்பதாகவும் உக்ரைன் விவகாரத்தில் அமெரிக்காவில் நம்பகத்தன்மை இல்லை என ஐரோப்பிய நாடுகளின் ஊடகங்களே நேரடியாக தற்போது எழுத தொடங்கி இருக்கின்றார்கள் டொனால்ட் ட்ரம்பினுடைய வருகையின் பின்னர். இந்த நிலையில்தான் பிரான்ஸ் என்று ஒரு அறிவிப்பை விடுகின்றார்கள். உக்ரைனாக இருந்தாலும் கிரீன்லாந்தாக இருந்தாலும் அல்லது வேறு எந்த பகுதியாக இருந்தாலும் சரி, ஒரு மிரட்டல் அச்சுறுத்தல் மூலம் பலமிக்க நாடுகள் இன்னொரு பகுதியை ஆக்கிரமிப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. வரி விதிப்பு தொடர்பான மிரட்டல்களை ஏற்றுக்கொள்ள முடியாதவை. ஐரோப்பா தன்னுடைய இறையாண்மையை பாதுகாக்க ஒத்த கருத்தோடு பதிலடி கொடுக்கும் என பிரான்ஸ் அதிபர் மெக்ரோன் நேரடியாக அமெரிக்காவுக்கு ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். ஏனெனில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கிரீன்லாந்தை வாங்குவது தொடர்பான விவகாரத்தில் தனக்கு எதிர்ப்பு வெளியிடக்கூடிய ஐரோப்பிய நாடுகள் பிரான்ஸ், ஜெர்மனி, பிரிட்டன், நெதர்லாந்து உள்ளடங்கிய ஒரு 10 நாடுகளுக்கு 10 முதல் 25% வரிகளை விதிக்கப் போவதாக அச்சுறுத்தி இருக்கின்றார். ட்ரம்ப் ஆவு என்று சொன்னால் வரி விதிப்பதே அவருக்கு தொழிலாகிவிட்டது. ஆனால் இந்த வரிகளை விதிப்பதன் ஊடாக மட்டும் நாடுகளை அடிமைப்படுத்தி விடலாம், தனக்கு கட்டுப்படுத்தி விடலாம் என்று ட்ரம்ப் நினைத்தால் அது மிகப்பெரிய முட்டாள்தனம். சீனாவுடன் அந்த விடயம் தோல்வியடைந்து விட்டது, இந்தியாவிடம் தோல்வியடைந்து விட்டது. பல சிறிய நாடுகள் கூட உன்னுடைய வர்த்தகமே வேண்டாம், நாங்கள் பார்த்துக் கொள்கின்றோம் என்று சொல்லிவிட்டார்கள். ஆனால் தான் வரி விதித்தால் அனைத்து நாடுகளுமே வீழ்ந்துவிடும், அமெரிக்கா மட்டும் நிமிர்ந்து விடும் என்ற ட்ரம்பினுடைய ஒரு ஆணவ போக்கு, எதற்கெடுத்தாலும் வரி, இருந்தால் வரி, நின்றால் வரி, நடந்தால் வரி என்பதைப் போல உடனடியாக இவர்கள் கிரீன்லாந்தை அமெரிக்கா வாங்குவதற்கு ஆதரவில்லை, உடனடியாக வரி விதிக்கின்றேன் என்று அவசர அவசரமாக அவர்களுக்கு 10 முதல் 25% வரி விதித்திருக்கிறார். இந்த நிலையில்தான் பிரான்சும் பிரிட்டனும் மிக நேரடியாக தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்திருக்கின்றார்கள். கிரீன்லாந்து விவகாரத்தில் அமெரிக்காவின் நடவடிக்கைகள் ஏற்றுக்கொள்ள முடியாதவை. கிரீன்லாந்துக்கு ஆதரவாகவும் டென்மார்க்குக்கு ஆதரவாகவும் தான் பிரிட்டன் இதில் இருக்கும் என பிரிட்டனுடைய அதிபர் ஸ்டார்மர் என்று உறுதிப்படுத்தியிருக்கின்றார். ஜெர்மனியினுடைய நிலைப்பாடும் அதுவாகத்தான் இருக்கின்றது. இந்த நிலையில் நேட்டோ நாடுகள், ஐரோப்பிய நாடுகள் அமெரிக்காவுக்கு எதிராக ஒன்று திரளும் சூழ்நிலையில் கிரீன்லாந்தினுடைய மக்கள் அமெரிக்காவுக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டம் நடத்தி இருக்கின்றார்கள். அமெரிக்க ஏகாதிபத்தியத்தின் ஆக்கிரமிப்பு அத்துமீறலை நாங்கள் கண்டிக்கின்றோம். ட்ரம்பினுடைய முட்டாள்தனமான கோரிக்கைகளை நாங்கள் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. கிரீன்லாந்து டென்மார்க்குடன் இருப்பதற்கே விரும்புகின்றோம். அமெரிக்காவுடன் இருப்பதற்கு எங்களுக்கு விருப்பமில்லை, இணைந்து கொள்வதற்கும் விருப்பமில்லை என்று ஒரு மிகப்பெரிய போராட்டம் கிரீன்லாந்து முழுவதும் நடைபெற்றிருக்கின்றது. இது அமெரிக்காவுக்கு ஒரு பேரிடியான அல்லது அமெரிக்காவுக்கு எதிரான உலகின் பல போராட்டங்களில் தற்போது கிரீன்லாந்து மக்களின் போராட்டமும் அமெரிக்காவின் முடிவை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பது அமெரிக்காவுக்கு அரசியல் ரீதியாக உலகரங்கில் ஒரு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்படுகின்றது. அடுத்து சிரிய நாட்டினுடைய படைகள் சிரியாவின் மிக முக்கியமான எண்ணெய் வயலை கொண்டிருக்கக்கூடிய அல் ஓமர் எண்ணெய் வயல் பகுதியை தற்போது கைப்பற்றி இருப்பதாக அறிவித்திருக்கின்றார்கள். அமெரிக்க ஆதரவு SDF படைகளிடமிருந்து மிகப்பெரிய போரின் பின்னர் இவை கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. முழு நாட்டிலும் மிகவும் மூலோபாய எரிசக்தி தளங்கள் இருக்கக்கூடிய பகுதி அல் ஓமர் சிரியாவினுடைய மிகப்பெரிய எண்ணெய் வயல். அதை யார் வைத்திருக்கின்றார்களோ அவர்களுக்கு தான் இந்த சிரியாவிலிருந்து வரக்கூடிய மிகப்பெரிய வருவாய் இருக்கக்கூடிய பகுதி இந்த அல் ஓமர் பகுதி. அதனால் தான் இந்த அல் ஓமர் பகுதியில் அமெரிக்காவினுடைய ஒரு இராணுவ தளம் கூட அமைந்திருந்தது. கடந்த காலங்களில் ஈராக் ரெசிஸ்டன்ட் தாக்குதலை நடத்திய போது காசாவுக்கு ஆதரவாக அல் ஓமர் அமெரிக்க தளத்தின் மீதும் ஏவுகணைகள் விழுந்து வெடித்திருந்தன. இந்த சூழ்நிலையில் தான் சிரிய படைகள் அமெரிக்க ஆதரவுடன் செயற்பட்ட SDF இடமிருந்து அல் ஓமர் எரிசக்தி வயல்களையும் தளங்களையும் முழுமையாக மீட்டிருக்கின்றோம் என்று அறிவித்திருக்கின்றார்கள். இது பொருளாதார கேந்திர முக்கியத்துவத்தில் சிரிய படைகளுக்கு ஒரு மிகப்பெரிய முன்னோப்பான விடயம் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்தோனேசியாவில் 11 பேருடன் காணாமல் போன இந்தோனேசியா விமானத்தின் சிதைவுகளை இந்தோனேசியாவினுடைய அதிகாரிகள் கண்டுபிடித்திருக்கின்றார்கள். அதன்படி இந்தோனேசியாவின் தெற்கு சுலவேசியில் உள்ள புலூஷரன் மலையில் இந்த விமானத்தின் சிதைவுகள் அதிகாரிகளால் கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. விமானத்தின் சிதைவுகள் கண்டுபிடிக்கப்பட்டாலும் இதில் இருந்தவர்கள் குறித்த தகவல்கள் வெளியிடப்படவில்லை. விமானம் கீழே விழுந்து நொறுங்கியிருக்கும் காரணத்தினால் அதில் பயணம் செய்த 11 பயணிகளும் மரணித்திருக்கலாம் என்ற அச்சம் எழுந்திருக்கின்றது. இறுதியாக சபோரிஷா பகுதியில் இருக்கக்கூடிய கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த பிரை லுகி என்று சொல்லக்கூடிய கிராமம் முழுமையாக இன்றைய தினம் ரஷ்ய இராணுவத்தின் கட்டுப்பாட்டுக்குள் வந்திருப்பதாக ரஷ்ய பாதுகாப்பு படைகள் அறிவித்திருக்கின்றார்கள். கடந்த 15 நாட்களாக தொடர்ச்சியான மோதல் நடைபெற்று வந்த சூழ்நிலையில் சபோரிஷியாவின் மிக முக்கியமான பிரை லுகி என்ற ஒரு கிராமம் முற்றுமுழுதாக உக்ரைன் ஆக்கிரமிப்பிலிருந்து ரஷ்ய படைகளின் ஆக்கிரமிப்பின் கீழ் வந்திருக்கின்றது என்ற செய்தியை ரஷ்ய இராணுவ பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்டிருக்கின்றார்கள்.
இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி குறிப்புகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினந்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்புமிக்க கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.